ஐயா வணக்கம்.
ஐயா
எப்படி வெட்டுவியா அடுத்து சைஸு?
இது இந்த வெட்ட முடியல, நெட்டு போட முடியல.
ஆ, இந்த மாதிரி வெட்டணுமா? இது முழுக்க இவ்வளோ வரைக்கும் அடிச்சிருவாங்களா?
ஆமாம், உள்ள வரைக்கும் அடிச்சுவாங்க.
ஆ.
நகரத்துக்கெல்லாம் அது மாதிரி கட்டணும். கட்டி எண்ணிக்கை கிடையாது, எண்ணிக்கை கிடையாது, ஒரு நிதானம் எண்ணிக்கை கிடையாது.
ம். இந்த மாதிரி கெட்டில் எவ்வளோ கட்டுவியா? கிடையாது, எண்ணிக்கை கிடையாது. ஆனால் நிதானமாக கட்டுவியா. இந்த மாதிரி ஒத்ததும் கட்டிக்கலாம். இது களை எடுத்த பிறகு பனை மரம். இந்த மாதிரி ஒல்லியாக இருந்தாலும் அடுத்து போக போக பருத்துரும் என்ன?
ஆமாம், அறுத்து விட்டா தான் மரம் பறக்கும்.
ம். இந்த மாதிரி அளவு வந்தால் தான் நல்லாயிருக்கும் நமக்கு தும்புக்கு.
ஆமாம். ம்.
ம். எத்தனை மரத்துக்கு ஒருக்கா நீங்கள் கட்டுவியா ஒரு கட்டு?
அப்படி கிடையாது. அந்த வண்டி இந்த மேற்கொண்டு.
ஓ, சரி சரி. ஒரு நாள் பேசினேன் அவர்கிட்ட, அந்த ஓனர்கிட்ட, கிருஷ்ணனா
ம் ம். ஆமாம்.
வருவோம் அப்படின்னு சொன்னார். இந்த அன்றைக்கி வந்திருக்காங்க இவ்வளோ நேரத்தில்.